மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் உள்ள தனியார் திரையரங்கில் அறிமுக இயக்குனர் ராஜபாண்டி நடித்து இயக்கிய திவ்யா திரைப்படம் முன்னோட்ட காட்சி நிகழ்வு இன்று காலை பதினோரு மணி அளவில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிக் பாஸ் புகழ் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் கலந்து கொண்டு திவ்யா திரைப்படத்தை பார்த்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், இந்த படத்தில் நடித்தவர்களெல்லாம் புதுமுகமாக இருந்தார்கள். முதலில் நடிப்பதற்கு ஒரு சிலர் கஷ்டப்படுவார்கள். அதெல்லாம் இல்லாமல் இயற்கையாக நடித்தார்கள். இந்த படத்தை பார்க்கும்போது சசிகுமார் அண்ணன் எடுத்த நந்தன் படம் போன்ற உணர்வு எனக்கு இருந்தது. இயக்குனர் சசிகுமார் அண்ணனைப் போல் இவர்கள் பல சமுதாய சீர்திருத்த படங்களை எடுத்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என நினைக்கிறேன். திவ்யா திரைப்படத்தை நான் பார்த்து விட்டேன். இந்த படம் எப்போது வெளியாகும் என மக்கள் எதிர்பார்ப்பதைப் போல நானும் எதிர்பார்க்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என வாழ்த்துகிறேன் என்றார். பிக் பாஸை ஸ்கிரிப்ட் என அனைவரும் நினைக்கிறார்கள். ஆனால் பிக் பாஸில் எந்தவித ஸ்கிரிப்டும் கிடையாது. அனைவரும் என்னை மெலிந்து விட்டீர்கள் என்று கூறுகின்றனர். நாங்கள் பிக் பாஸில் உள்ளே சென்றவுடன் எங்களை அடைத்து விடுவார்கள். அங்கு நடந்த அனைத்துமே உண்மை. நிறைய ரிவ்யூவர்கள் தவறான செய்திகளை பரப்புகிறார்கள். வெவ்வேறு குணமுடைய இருபது பேர் ஒரு இடத்திலிருந்து எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டேன். நான் பிக் பாஸிலிருந்து வெளியேறியவுடன் குழந்தைகள் நிறைய பேர் அழுக ஆரம்பித்து விட்டார்கள். நடிப்பு அரக்கன் என்ற சொல் பச்சை குழந்தை முதல் பெரியாள் வரை வைரலாகியது. பிக் பாஸில் டைட்டில் வின்னர் யார் வருவார் என இப்போதைக்கு சொல்ல முடியாது. பிக் பாஸில் வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ளே நுழைந்தால் இன்னும் கேம் மாறலாம். மதுரை மீனாட்சி தாயின் அருளால் பிக் பாஸிற்கு சென்றேன் என்றார். தொடர்ந்து படத்தின் இயக்குனர் இது குறித்து பேசுகையில், இந்த படம் ஆரம்பித்ததிலிருந்தே மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் சந்தித்தோம். ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கும் போதே உசிலம்பட்டியில் அங்கிருக்கும் மக்கள் இந்த படத்தை பார்த்துவிட்டு என்ன இப்படியெல்லாம் படம் எடுக்கிறீர்கள், என்ன இந்த மாதிரியெல்லாம் டயலாக் பேசுகிறீர்கள் என பிரச்சனை வந்தது. வாயை அசைக்காமல் டயலாக் பேசாம எல்லாம் ஷூட்டிங் செய்து அதற்கு பிறகு டப்பிங்கில் அதை சரி செய்தோம். இருக்கிற பணத்தை எல்லாம் ஷூட்டிங் செய்வதற்கே செலவழித்து விட்டோம். அப்போது கையில் காசு இல்லாமல் அம்மா உணவகத்தில் சாப்பிட்டுவிட்டு ஒவ்வொருவரிடமும் கேட்டு பல பேரின் உழைப்பில் இந்த படம் வந்தது என்பதை விட பல பேரின் உதவியால் இந்த படம் வந்துள்ளது. இந்த படம் எடுத்து சில வருடங்களாகிவிட்டது. காலதாமதமான வெற்றி கூட ஒரு வகையில் தோல்விதான் என்றார்.
சில விஷயங்கள் பட கதை நல்லா இருக்கு, நடிப்பு நல்லா இருந்தா பக்குன்னு பிளாஸ்ட் ஆயிரும். ஸோ என்னோட மனமார்ந்த அந்த டீமுக்கு வந்து ஆர்ஜேபி மீடியாவுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி சினிமாஸ்ல தான் ப்ரிவியூ ஷோ போட்டாங்க. வெற்றி சினிமாஸுக்கு தான் நான் வந்து கெஸ்ட்டாக வந்தேன். ஸோ வெற்றி சினிமாஸ் ஓனருக்கும் நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக சசிகுமார் அண்ணே நந்தன் படம் எடுத்தார். ஸோ அந்த படம் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. சசி அண்ணன் படம் இருக்காரு டேரக்டர் சசிகுமார் அண்ணனே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட படம் மாதிரி இன்னும் இவங்க வந்து பல சமுதாய சீர்திருத்த படங்கள் எடுத்து மக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படம் திவ்யா அப்படின்ற படம் ரிலீஸ் டேட்டை வந்து எதிர்பார்த்து நம்ம மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நானும் ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்க்கிறேன். நான் இப்போ படம் பார்த்துட்டேன். ஸோ திரையரங்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல வெற்றி அடையணும் அப்படின்னு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.